Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog.
Hi S S channel.
இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் நிற்கிற இடம் வந்து எங்கே நிற்கிறோம்?
இல்ல, பீச்சுக்கு இல்ல, முல்லைத்தீவு இல்ல, பீச்சுக்கு
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே பீச்சில் தான் முல்லைத்தீவில் வந்து நிற்கிறோம். முல்லைத்தீவு எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓசோன் பார்க்குன்ற ஒரு பார்க்கில், அதாவது வந்து ஒரு ஹோட்டலில் தான் வந்து நிற்கிறோம்.
இந்த முல்லைத்தீவு
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பின்னால் வந்து பீச் இருக்குது. மற்ற வந்து இங்கே வந்து நாங்கள் பார்ட்டிகள் எதுவும் செய்யக்கூடிய மாதிரி கொண்டாட்டங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு மண்டபம் இருக்குது. அங்கே நான் நிற்கிறேன். முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்றது, ஃப்ரெண்ட் ஒரு ஆளுண்ட மகன்ட பர்த்டேக்கு வந்தாங்க. அப்படியே வந்து இன்றைக்கு தான் இந்தியாவில் வந்திருக்கேன், முல்லைத்தீவு வந்திருக்கிறேன். இந்த இதுக்கு இங்கே தான் இன்றைக்கு தான் வந்திருக்கேன். ஆனால் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகான இடங்கள் இருக்குது.
பீச்சுக்குன்னு வாங்க,
அதோட வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து நான் காணொலியும் போடல, கொஞ்சம் பிஸியானதால காணொலியும் போடல.
இங்க வாங்க.
அதை வந்து இன்றைக்கு பார்க்கவே வந்து நல்லா என்னன்னு சொல்றேன், கண்ணுக்கு இதமான வந்து அழகான காட்சிகள் நிறைய இருக்கு. அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் தான் வந்திருக்கேன். வாங்க உள்ளுக்க போய் என்னென்ன இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன
உள்ளுக்கு இருக்கிற பீச்சு மிஞ்சி இருக்கு.
வெளியிலேயும் பீச் இருக்குது. அவங்க வந்து இப்ப பிறந்த நாளுக்கு வந்து அவங்க வந்து வெளிக்கிட போயிட்டாங்க. அதுக்கிடையிலேயே நாங்க இப்ப சுத்தி பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போய் வடிவா எல்லாருமா சேர்ந்து சுத்தி பார்த்துட்டு வருவோம். ஆ எங்கால எங்கால அங்கால ரோட்டு தான் இருக்கு.
அம்மா, அத அத சாப்பிடலாம்,
ஆ வாங்க பார்ப்போம்.
சாப்பிடலாம். அந்த முள்ள எடுத்துட்டு
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இதான் உள்ளுக்கு போற இடம். உள்ளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அங்க அங்க அவங்க முதலாவது பர்த்டே தான் செய்யறாங்க. பாத்தீங்களா சைட்டா வாங்க. முதலாவது ஃபர்ஸ்ட் பர்த்டே தான் செய்யறாங்க.
சரி,
முதலாவது கொழுக்கட்டை கொட்டிட்டு இப்போ வந்து வழிக்கிட போயிட்டாங்க. நாங்கள் அதுக்குள்ளே பார்த்துட்டு வரோம். வாங்க அப்படியே போவோம். ஓகே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு
பழைய அம்பாஸ்டர் காரெல்லாம் நிற்கிது.
எனக்கு தெரியாது சேஷன், நீங்க சொல்லி தரோம் சரியா? ஓகே முதல்ல என்ன பார்ப்போம். இது என்ன சேஷன்? மண்ணுக்கு ஓடுறதா? பீச் பீச் ரோட்லையும் ஓடுறதா?
மண்ணு கையில் ரோட்லேயும் ஓடும். ம் நாலு சக்கரை மோட்டார் சைக்கிள்.
இது வந்து ஒரு அழகான கா ஆ நாலு சக்கர மோட்டர் சைக்கிள். என்ன ரித்திக் யார்ட மோட்டர் சைக்கிள்?
ஆ
என்ன ரித்திக்கிற பைக்காம இது? என்ன ரித்திக்?
இதெல்லாம் பழைய காலத்து பைக்கு.
இதுவும் பழைய காலம்.
ம்
ஓ, பழைய காலத்து பைக், பழைய காலத்து கார்கள்.
இது பழைய ஸ்கூ ஸ்கூட்டர்,
இது பழைய காலத்து இதா? இது வந்து பழைய காலத்து ஸ்கூட்டர்.
பழைய ஸ்கூட்டர்
சூப்பர்.
பாத்தீங்களா? இப்படி வந்து இங்க நின்று பழைய கால இதுகளோட வந்து போட்டோ அடிக்கலாம்.
அஞ்சூறு டேஸ்.
என்ன ஓகே இது இது ஒன்று இருக்கு.
ம்
மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன கார்?
அம்பாஸ்டர்.
அம்பாஸ்டர்.
ம்
அம்பாஸ்டர் கார் ஒன்று இருக்கு, எனக்கு தெரியாது. பாருங்க பழைய அம்பா இது இதுல தொடவணுமா?
டச் டச் தொட வேணாமா? பார்க்கலாமா தொட வேணாமா?
ஆ சரியா. ஏ இதுக்குள்ள இருந்தா இது ஸ்டேரிங் இப்படிதான் ஆக்க செய்யாது போலோட கவலை பதிவாக தெரியுது.
ம்
ஆ நாங்கெல்லாம் இருக்கோம்னா ரெண்டு காதலா வச்சுதான் இருக்கோம் நம்மளோட.
ஆ
உள்ளுக்கே வந்து பார்க்க தெரியாது. ஓகே வாங்க அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா
ரெண்டு டேஷ் கார் கார் டேஷ் எல்லாம் ரெண்டு சரி ரெண்டு சரி.
ம் சரி, ரெண்டு சரி.
அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து ஹோட்டல் இருக்கு. அப்படியா
அப்படி
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஹோட்டல். ரித்திக் வாங்க, ஆடி ஆடுவோம். ஏறுங்க ஏறுங்க
ம்
வாங்க. சரி ஆடுறோம் சொல்லு. ஓகே இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே ஒரு ஊஞ்சல் ஒன்று இருக்கு. நாங்க ஆடி ஆடி சாப்பிடலாம், விளையாடலாம், எல்லாமே செய்யலாம். பாருங்க ரெண்டு பேரு. ஆ சரிங்களா? என்ன எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
அதுல ஒரு ஓட்டு இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
ஓகே போமா அங்கால. நாங்க வீக் டைம் இல்ல பாத்துட்டு வரோம். வாங்க போ. ஸ்விம்மிங் பூல் இருக்கு. வாங்க இங்க இங்க இங்க.
வாங்க போய் பார்க்கலாம்.
ஓ வாங்க போய் பார்க்கலாம்.
ஏ அப்புறம் இது கட்டி இருக்காங்க,
ஓ வாங்க போய் பார்க்கலாம்.
இது கட்டி இருக்காங்க.
ஆ உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, ஒன்றும் அவங்களே எல்லாம் சொல்லுவாங்க.
அது ஏன் அது கட்டிருக்காங்க?
ஆ இது வறுப்பா?
ஏன் அது கட்டிருக்காங்க?
அப்ப
காலம்.
காகம் வராம.
ம்
ஆ காகம் வராம கட்டி வச்சிருக்காங்க வந்துட்டு. பாத்தீங்களா எப்படி இருக்கு கட்டி வச்சிருக்காங்க. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே வந்து நாங்க இதுல வந்து சேர் போட்டிருக்காங்க, எல்லாம் கதிரை போட்டிருக்கு. அப்படியே வந்து இருந்து சாப்பிடலாம், ஜூஸ் வாங்கி குடிக்கலாம், எல்லாமே செய்யலாம். அப்படியே இருந்து இங்கதான் வந்து பர்த்டே செய்யறாங்க. சிம்பிளா என்னன்னு சொல்றது, நல்லா இருக்கு இடமே.
ஸ்விம்மிங் பூல் பார்க்கலாமா?
சார் எங்களுக்கு பக்கம் வாங்க ஸ்விம்மிங் பூல் பார்க்கலாம்
ஸ்விம்மிங் பூல் பார்க்கலாமா? டக்க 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 டக்க.
வாங்க. வாங்க. ஓகே. ஆ குடிக்கிறீங்களா?
ரெஸ்டாரண்ட் இது.
ஆ
ஆ
ஓகே. எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இதுல வந்து அங்க குளிக்கிறாங்க. இது சின்ன பிள்ளைய குளிக்கக்கூடிய மாதிரி கொஞ்சம், அது அங்கால வந்து தாக்கம் நல்லா இருக்கு. என்ன சொல்றது, சுத்த வேற வந்து ஆ கால் ஐயோ ஷூ போட்டிருக்குது, அம்மா அடிப்பா எனக்கு. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்றது, சுத்த வந்து வந்து இயற்கையா எல்லாமே வந்து இயற்கையான தென்னை மரம். மற்ற வந்து இங்கால இங்கால பாருங்க அப்படியே ஓலையில அந்த அந்த இது வந்து ஓலையால செஞ்சிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வித்தியாசமான முறையில இருக்கு. ஆனா பார்க்க வந்து என்னன்னு சொல்றது, டக்குன்னு கவருது ஆக்களை வந்து. உண்மையா ஒரு ரெஸ்டாரண்ட் என்ன இருந்தாலும் டக்குன்னு பார்க்க கவரக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது இருக்கு. வாங்க அப்படியே பார்ப்போம். இங்கே வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்கும், பார்ப்போம், அதையும் பார்த்து கொண்டு போவோம். என்ன ஓகே
ஆ தண்ணிக்கு அதுக்கு இங்கே மேலே வாங்க, மேலே வாங்க ரித்திக், மேலே வாங்க
பெட்
ரித்திக், மேலே வாங்க.
போவோம். இங்கெல்லாம் பார்த்தா ஓகே. அப்படியே எங்கால எங்கால பக்கம் போறேன்னு தெரியாது, எதால போவோம். இதான்
இதுதான் பாரு.
அப்படியே பீச்சை பார்த்துட்டு வருவோம்.
பீச்சை பார்த்துட்டு வாங்க முதல். அங்க பீச் ரோட்டால போகணும்.
ஆ ஆ இல்லை, இதால் போகலாம்.
ஓகே வா.
இந்த அதால்.
இல்ல இதால போயிடாது,
ஏன் இல்லை, இந்த அதால் பாதை கிடக்கு பீச்சுக்கு.
பாதை இருக்கா?
ஆ
ஓகே வாங்க போவோம் பீச்சுக்கு.
போலாம்.
பாதை எல்லாம் இருக்கு, போவோம் வாங்க. ஓ இங்க வாங்க, அதான் போக நிப்பாட்டுங்க.
ம்
ஓகே. ஓ இங்கால பாத்தீங்கன்னா பீச்சுக்கு போவோம். இங்கே இந்த பூவை வந்து நான் கன வீடியோக்கள்ல பார்த்துருக்கேன். என்ன சொல்றது, இதுல வந்து சம்பவம் வர மட்டும் சுகேசன் இங்க நேரம் சுகேசன்
அம்மா கையில தொடக்கூடாது.
அப்படி தான் நான் பார்த்தேன்.
அது அமர்த்தினா அப்படி என்னன்னு சொல்றது, சம்பவம் மாதிரி பாருது. வாங்க சிறப்பா இருக்கு.
இத இப்படியே அமர்த்தினா அந்த கையில குழாய் கூட கட்டும், அத மாதிரி வந்துடும்.
ம்
ஓகே வாங்க அப்படியே இங்கால பாருங்கள், சவுக்கு மரம்.
அவங்க பார்த்துட்டாங்க.
என்ன சொல்றேன், சவுக்கு மரம் இருக்கு.
சவுக்கு மரம்,
அப்படியே இங்கால
தனி மரம், தனி மரம்.
சவுக்கு மரம் பாத்தீங்களா? அப்படி இங்கால பீச்சை போய் பார்த்துட்டு வருவேன். முல்லைத்தீவு பீச்.
அந்த காலுக்குள்ள மண் செடி சப்பாத்தை கழட்டிட்டு வரலாம் போல இருக்கு. சப்பாத்து கழட்டிடலாம்.
இல்லை சப்பாத்து கலட்ட கூடாது.
ஆமா, நான் கால் நினைக்க போறேன். கால் நினைக்க
சரி வாங்க அப்படியே போய் நாங்க இப்ப என்ன செய்ய போறோம் மூணு பேரை.
கால் நினைக்க போறேன்.
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பரா இருக்கு, இடம் எல்லாமே வந்து நல்லா அழகா இருக்கு. இப்ப போய் என்ன செய்ய போறோம்னு சொன்னா மூணு பேரும் ஒரு ஒரு இந்த இது கட்டில வந்து படுக்க போறோம்.
இல்ல, கால் நினைக்க போறேன்.
இந்த முதலா நான் படுக்கத்தான் போறேன்.
அங்க பாருங்க எவ்வளவு தும்பி உண்டு.
ஆமா ஆமா.
அங்க பாருங்க மேல எவ்வளவு தும்பி உண்டு.
ஓ மேல தும்பு பறக்கு சேஷன்.
மழை வரப்போகுது.
ஓகே நாங்க வந்து இப்ப கிட்டடியில வந்து பூநகரி பீச்சுக்கு போயிருந்தாங்க. போங்க அங்கால, அங்க அதுல போய் பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் அதுல போய் பாருங்க. கிட்டடியில பூநகரி பீச்சுக்கு போயிருந்தாங்க. அங்கேயும் வந்து இப்படி இந்த இடத்துல நாங்க என்ன போட்டோ செருப்பு கலட்ட கூடாது, சித்தி கலட்டிட்டாங்க பாத்தீங்களா?
செருப்பு கலட்டுங்களா?
இப்படி இருங்க சித்தியோட. ஆ சாய்ங்க.
அம்மா செருப்பு கழட்டி கால் நினைக்க போமா?
என்ன பாருங்க.
அங்கே போகல,
சரியா சரியா சரியா? ஆ கையெடுக்கட்டா?
அம்மா
மெதுவா மெதுவா. ஆ பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும். இப்படி வந்து போட்டோ எடுக்கலாம் நல்லா இருக்கும். ஆனா பூநகரி இப்ப போன ஞாயிற்றுக்கிழமை போனாங்க. ஆனா வீடியோ போடிலாம் போயிட்டு. ஆனா அந்த போட்டோ வந்து நான் போட்டிருந்தேன். நான் அதுல வந்து நிறைய பேர் கேட்டிருந்த வேலை எந்த இடம் எந்த இடம் என்னன்னு சொன்னா அதுவுமே ஒரு நல்ல ஒரு அழகான இடம். இப்படி இருக்கு எல்லாம் இருக்குது, இருந்து போட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், இப்படி இருந்து பீச்சை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இதுவுமே வந்து நல்லா அழகா இருக்கு. நான் இன்றைக்கு தான் பாக்குறேன். இதையுமே வந்து உண்மையா சூப்பரா இருக்கு. வாங்க. ஓகே இங்கே என்னண்டா ரெண்டு பேரும் ஆசைப்படுவீங்க தானே கால் நினைக்கணும் என்ன செய்வோம்?
அங்கே போகல போல இருக்குது.
ஏ இல்ல நாங்க சும்மா கரையா போயிட்டு இருக்கோம்.
அங்கே ஒருத்தரையும் காணையில்.
வாங்க இங்க வாங்க. செருப்ப காட்டு. ஆ என்னது?
அம்மா அம்மா நான் போ
இங்க வாங்க. வாங்க. ஓகே பாத்தீங்கன்னா இப்ப என்னன்னா செருப்பெல்லாம் கழட்டி விட்டு வந்து வந்துருக்கோம். நல்லா இருக்கு கடல் மணலுக்கு நடக்க.
அந்த சின்ன டைம் தானே சூப்பரா இருக்கு. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னாங்கால. ஆனா இது இந்த தாழை மரமா சூசன்?
ம்
தாழை மரம் தானே நான் படிச்சிருக்கேன் பாத்தீங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி காய் இருக்கு, அன்னாசி காய் மாதிரி வந்து காய் இருக்கு. இங்கே காட்டுங்க. ஓ முள்ளு முள்ளு. இந்த இது வந்து நான் சாப்பிட்றதா கண்டிருக்கேன் சூசன்.
ம் சில ஆட்கள் சாப்பிட்றது.
சாப்பிட்றதா சில பேர் சாப்பிட்றேன்னு.
ம்
ஓகே, இப்படி வந்து நிறைய மரங்கள் அங்கே அங்கே காட்டுங்க அப்படி மரங்கள்.
அவங்க பீச்சுக்கு போய் வந்தாங்க.
ஓகே, அப்படி வந்து இங்கே வந்து நிறைய மரங்கள் இருக்கு. மற்ற வந்து அந்த தாளம் காய் வந்து தாளம் பழம் வந்து பழுத்து கிடக்குது. தாழையான்னு எனக்கு வடிவா தெரியல. தாழையா என்னன்னு எங்களுக்கு வடிவா தெரியல.
தெரியல எனக்கு.
ஓ பழுத்து இருக்கு. இங்கே பாருங்க, அன்னாசி பழம் மாதிரி பழுத்து கிடக்கு கீழே கீழே. இங்கே முள்ளு முள்ளு. இதை நான் வந்து சாப்பிட்றத கண்டிருக்கிறேன். அந்த இதுக்கு இதை எடு.
பீச்சுலயும் இருக்குது.
ஓ சாப்பிட்ற கண்டிருக்கேன் நானே. என் தேவையில்ல வேலை பாப்பா. பாருங்க, காய் வந்து பழு இப்படியே வந்து பாத்தீங்கன்னா இதுல தாளம் பழம் பழுத்து கிடக்கு. தாழையா என்னன்னு என்ன தெரிஞ்ச பாருங்க, சின்ன மரத்துல இவ்வளவு காய் காய்ச்சிருக்கோம்.
இங்க வாங்க.
சின்ன மரம் நல்லா இருக்கிறப்பா நல்லா.
நான் சாப்பிட கூட இருக்குது.
ஆ
ம்
இது இதுல இது மணல் நண்டு இருக்கு.
இங்க பாருங்க எவ்வளவு காய் கிடக்குண்டு. அண்ணாசி காய் என்ன நைஸா கலவா புடிங்கன்னு கொண்டு போய் இது பண்ணா.
இந்த சிப்பி எல்லாம் இருக்கு.
ஓகே, அங்கே பாப்பா சூப்பரா இருக்கு கடல். இந்த டைம் வந்து எங்களுக்கு நல்லா இருக்குது.
அங்கே பீச்சு கிட்ட போயிடல, அது பெரிய அலை அடிக்கும் அது.
தலையடிக்குமே கிட்ட போகல, சும்மா போய் பார்த்துட்டு வா.
ஆ
ஆமா ப்ளீஸ்.
எடுக்கிறது நல்லா இருக்கு வீடியோ.
ஆமா பெரிய மக்கள் அங்க
ஆழம் சரியான கடல்.
ஆளுமே நம்ம நாங்க ஒருக்கா வந்து நாங்க நானும் சியானாம் ஒருக்கா வந்து நாங்க என்னண்டா ஓ அலைய பாருங்க இப்படி அடிக்கிறீங்க.
ம்
ஒருக்கா வந்து என்ன தெரியுமா செஞ்சுனாங்க, என்னத்துக்கு வந்து நாங்க ஐயோ இன்றைக்கு இன்றைக்கு என்னது எங்க அம்மா எனக்கு அடிக்க போறேன்.
ம் எங்கள் அப்பாட்ட அடி வாங்க போகிறான் அப்படின்னு.
ஓகே, இங்க என்னன்னா ஒருக்கா வந்து என்னத்துக்கு எங்களோட சர்டிபிகேட் புதுப்பிக்கணும்னு சொல்லி இங்க வந்த நாங்க.
காய்கறி காலம்.
அப்ப முல்லைத்தீவு தான் எங்களோட மாவட்டம். அப்ப முல்லைத்தீவுல வந்து கச்சேரியில எடுப்போம் வந்து கொஞ்சம் டைம் இருந்தது.
ஆமா இங்க பாருங்க எவ்வளவு சிப்பி.
ம்
நாங்க என்ன தெரியுமா செஞ்சு நாங்க நானும் கூட அத்தையும் வந்து இதுல எல்லாம் விளையாடி போட்டு ரெண்டு பேருமா கொஞ்சம் போத்தல் கிடந்த போத்தலுக்குள்ள பேர் எழுதி வச்சு தூக்கி எறிஞ்சோம்.
என்ன
சைட்டா வந்துட்டு புறம் எல்லாம் புதைச்சிட்டு வந்தோம்.
சரி சரி, அலை அடிக்கும் பெருசாவா?
இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே எட்டி பார்ப்போம், போகக்கூடாது.
இந்த இங்கே வரையும் அலை அடிச்சிருக்கு.
ஆ ஓ ஈரமா இருக்கு.
ஈரமாக இருக்குண்டா அஸ்மி.
இங்கே வாங்க அங்க போக நண்டு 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 எவ்வளவு நண்டு இருக்கு நண்டு நிறைய நண்டு இந்த வந்து வந்து போகுது, வந்து வந்து போகுது நண்டு.
எங்க எங்க எங்க?
அங்க என்ன நண்டு?
ஆ அதான் இந்த மற்ற நண்டு. ஆ ஓ இந்த மண்ணை வட்டினா இருக்கும் நண்டு.
அங்க அங்க அது எவ்வளவு நண்டு உண்டு ஓடி தெரியுது. வேண்டி சாப்பிடலாதோ?
சாப்பிடு.
அங்க நண்டு ஃபோன் பண்ணி காட்டுங்களா வேற? அங்க
அம்மா இதை காமிச்சு பாப்போமா?
இல்ல இல்ல காணிக்க இதுக்குள்ள கால் நினைக்க போக அங்க எவ்வளவு நண்டு அப்படியே துருவா போ, அப்படியே பாத்தி கொண்டு போ நண்டு நிறைய
கால் நினைக்க கால் நினைக்கிறேன் லட்சுமி. இதுல எவ்வளோ நண்டாங்க அதுல நிற்கும்.
பாத்தீங்களா எவ்வளவு நண்டு
ஐயோ,
இல்ல பின்னேற டைம் நண்டுல வந்து நிக்குது.
அல்ல மட்டி மட் மட்டி இருக்கு மட்டி. ம்
சுண்டல்
எவ்வளவு நண்டு பாத்தீங்களா? இதே வேற உடுப்போட வந்திருந்தேன்னா அவருக்கு பிடிக்க ட்ரை பண்ணிருக்கேன். பேர்த்டேக்காக வந்ததானே. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா சூரியன் மறைஞ்சு கொண்டு போகுது. அங்க சூரியனை காட்டுங்க. அப்படி வெயில் வந்து அடிக்குது. நல்லா இருக்கு இந்த கிளைமேட். பர்த்டேக்கு வந்து நாங்க அப்படியே இந்த இடம் நல்ல ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி தான் அப்படியே உங்களோட வந்து உங்களுக்குமே வந்து இருக்கா காட்சி படுத்துவோம்னு சொல்லி தான் வந்தது. நல்லா இருக்கு. இந்த டைம்ல நாங்க என்ன எங்களோட வீடுகளுக்கு பக்கத்துலயா இருந்தா ஒரு பின்னேற டைமா நல்லா பார்த்துட்டு ஒரு எங்கட வீடுகளுக்கு பக்கத்துலயா இருந்தா ஒரு பின்னேற டைமா வந்து இருந்து இதுல வீடுகளுக்கு பக்கத்துலயா இருந்தா உண்மையா என்ன சொல்றது, ஒரு பின்னேற டைமா ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்து கொண்டு வந்து அப்படியே பின்னேற இதுல இருந்து சாப்பிட்டு நண்டு பிடிச்சி அப்படி சூப்பரா இருக்கும்.
எந்த பாத்து
என்ன மினக்கட்டு வேற ஒண்ணு நாங்க இதுக்காக இங்க
நான் அந்த கரையில் நிற்கிது உலக நண்டாங்க. மூன்று நண்டு அந்த பொந்துக்க போயிட்டு பாத்தியா?
ஒன்றுக்கு போயிட்டு ஒன்றுக்கு போயிட்டு ஒன்றுக்கு போயிட்டு ஒன்றுக்கு போயிட்டு தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
சத்தம் கத் கத்தினா ஓடிடும் லட்சுமி. சத்தம் போட்டு அந்த பொந்துக்க போயிட்டு ஆ கிண்டினா வேற தெரியுமா? ஆ ரித்திக் கிட்ட போக்கூடா. இங்கே அஸ்மி இஞ்சால வாங்க. அந்த அந்த போ அதை கிண்டி பாருங்க. அந்த அந்த புள்ளி அந்த என்ன இருக்கா? ம்
தடி அஸ்மி தடி
அடிக்க இல்லை.
அப்ப உங்களால நான் எனக்கு
தடி தடி தடிக்கிறமோன்னு பயப்படுறேன்.
நம்மடியால் வெட்டுறோம் நாங்கள் முதல்.
என்னப்பா
ஆ அந்த இடமேந்து வந்துட்டு கேட்க
இடமே இடமே நாங்களும் தான். என்ன என்ன தெரியுமா?
அங்க பார்.
ஏய், அம்மா அங்க பாருங்க போட். அம்மா நாங்க இருக்க போட்ல போய் பார்க்கலாம்.
ஓகே, இந்த நண்டு பிடிக்கிற உண்மையா எனக்கு பார்க்க ஒரு ஞாபகம் ஒன்று வருது. என்ன ஞாபகம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நாங்க வந்து என்னன்னு சொல்றது, யுத்தத்தால வந்து எங்களோட போர் நடக்க வந்து நாங்க இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வந்து கடைசியா வந்து இருந்த வந்து முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால இருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடமில கொஞ்சம் தள்ளி போகணும், அந்த இடம் கட்டாயம் எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இடமேந்து போய்க்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க எல்லாம் அங்கால பக்கம், அதாவது முள்ளிவாய்க்கால் பக்கம் கட்டாயம் ஒரு நாளைக்கு நான் அதுல எனக்கு ஒரு விருப்பம் இருக்கிறேன்னு சொன்னா, நான் சின்னதுல இருந்த இடங்கள், அதாவது வந்து முதல் முதல் இருந்தது வந்து மன்னார்ல இருந்தாங்க.
அம்மி இந்தாங்க, இந்தாங்க அம்மி, அம்மி இந்தாங்க அம்மி,
மன்னார்லயும் வந்து ஒரு ஏழு வயசு மட்டுமே இருந்தா. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு முகாம் மாதிரி தான்.
இந்தாங்க.
அதுவும் வந்து இடம்பெயர்ந்த அம்மாக்கள் போய் இருந்த இடம் தான் களிமோட்டைன்னு சொல்லி முருங்கன் களிமோட்டை அந்த இடத்துல இருந்தாங்க. அதே முறுக்கா போய் வழியா பார்த்து நாங்க இருந்த இடங்கள், வீடுகள் எல்லாம் இருக்காது இப்ப அந்த இடம் இடங்கள்லாம் பார்க்கணும்னா. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இடம்பெயர்ந்து போய்க்க வந்து கடைசியா வந்து நாங்க வந்து முள்ளிவாய்க்கால் கடைசி தொங்கல்ல இருந்தாங்க. அந்த இடத்தையும் பார்க்கணும்னு ஒரு ஆசை. அதை பார்த்து உங்களுக்கு நான் கட்டாயம் ஒரு காணொலியா வந்து நான் பதிவிடுவேன், எப்பயாவது ஒரு நாளைக்கு நான் பதிவிடுவேன். இதை பார்க்க என்ன ஞாபகம் வந்து முந்தியெல்லாம் இப்படி அந்த கடற்கரையோடைய பக்கத்துல பக்கத்துல வந்து என்னன்னு சொல்றது, கடற்கரையோடைய வந்து நாங்க பக்கத்துல வந்து பெண்டு, அதாவது வந்து தரப்பால் வந்து போட்டுட்டு இருப்போம். முந்தி வந்து அந்த செல்லடி அந்த பீசுகள் படும் செல்லுகள் வந்து விடுமோன்னு சொல்லி என்ன சொல்றோம்னா, முந்தி ஒரு கால அந்த கொஞ்சம் அந்த கடைசிக்கு முதல் காலங்கள்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னா யூரியா பேக்கில் வந்து மண் அள்ளி போடுறது, மண் அள்ளி போட்டு இப்படி மூட்டை மூட்டையா கட்டி வைக்கிறது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ஓ விளையாடுங்க.
இங்க வாங்க சித்தி.
அது பூரா பாத்தீங்கன்னு சொன்னா சாரி சாரி எல்லாத்தையுமே தச்சு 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 மண் மாதிரி மூட்டை மாதிரி இப்படி கடற்கரையில தான் வீடு வீடு நாலு பக்கம் வந்து சிவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மண்ணால வந்து சாரியால தச்சு அந்த மண் உள்ளுக்கே இருக்கும். அது உள்ளுக்க வந்து கொஞ்சம் கிடங்க தோண்டி போட்டு உள்ளுக்கே இருப்போம். அப்ப நாங்க பின்னாடி டைம்ல என்ன செய்வோம்னு சொன்னா அப்படி வந்து நண்டு அப்படி இப்படிதான் நண்டுகள் வந்து வெளியில நிற்கும், பிடிச்சி கொண்டு என்னத்தோட சமைக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா முந்தி இந்த காரசாரமா எல்லாம் சமைக்க இயலாது, அந்த வசதி எல்லாம் இல்லை. முந்தி வந்து ஒரு பருப்பு கறி தான் வைக்கிறது. பருப்புக்குள்ள வந்து நண்டை போட்டு வைக்கிறாங்க. இல்லை நண்டை வந்து கொஞ்சம் பொரிச்சிட்டு சோறோட சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். அப்படித்தான் வந்து இந்த நண்டை பாக்கைக்கு வந்து ஓ நண்டு பிடிக்க அனுப்பி விடுறது அம்மாக்கள்.
உங்களை முந்தி நண்டு பிடிக்க அனுப்பி விடுறது.
முந்தி கடற்கரை பக்கத்துலானே அப்படியே வந்து வர்றது.
கடற்கரை பக்கத்துல
என்னன்னு சொல்ற ஒரு கொஞ்சம் காலம் வந்து அவ்வளவு பெரிய என்னன்னு சொல்றது செல்லடியல் அதை வந்து கொஞ்சம் காலம் இல்லைன்னு சொல்றோம். நாங்க கொஞ்சம் நேரத்துக்கு வந்தபடியே அவர்கிட்ட இல்லை, இல்லாட்டி வந்து நாங்க இப்ப அதுக்கு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு வந்து அதுல இருக்கல, அது நண்டு பிடிக்கலாம் போகல. அது என்னன்னு சொன்னா செல்லடியல் மோசமா இருந்த பயங்கரமா அப்பைக்கெல்லாம் பிடிக்கல. கொஞ்சம் காலங்களா வந்து இப்படி விளையாடுறது கடற்கரையோட விளையாடுறது எல்லாம் சரி. ஒரு காலத்துக்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து கடற்கரையில கை வச்சு விளையாடே இல்லாத அளவுக்கு வந்து போயிட்டுது.
சித்தி இங்க நண்டு இது நண்டு
என்னன்னு சொன்னா அவ்வளவு நாசமா போயிட்டுது. விளையாடுங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் பார்க்க ஒரு பழைய ஞாபகங்கள் தான் அந்த. ஓகே போமா போமா.
இந்தாங்க இந்தாங்க நண்டு
கால் நினைக்கிறதுக்கு பயம். இது கடல் அலை வந்து கொஞ்சம் மாகலும் பெரிய அலையா வந்து அடிக்குது. பிறகு நான் அன்றைக்கு வாய்க்காலில் போன மாதிரி தான் சில பேர் சொல்லியிருந்தது நடிப்பு என்னன்னு சொல்றது, வீடியோ கால் செஞ்ச மட்டும் கட்டேன். அந்த வீடியோ உண்மையாக வந்து செய்யலை, உண்மையாக தான் நடந்தது. அப்புறம் இவையில கூட்டிக் கொண்டு போய் காலை இழுத்து விட்டதுன்னா சரி கதை. அப்புறம் வாங்க ஓகே, இப்போ வந்து நாங்கள் போவோம். போய் அங்காளி மேல கொஞ்சம் இடம் கிடக்குன்னு சொன்னா அதையும் பார்த்துட்டு போவோம்.
அங்கால போலாமா?
ம் இதே காட்டுங்க சேசன் தூரத்துக்கு.
அங்கால கொஞ்ச தூரம் போகணும்.
அஸ்மிதா, உங்களுக்கு எல்லாம் தெரியும் அஸ்மிதா, நீங்க இப்ப எல்லாம் எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க. அப்பா அம்மாக்கள்லாம் பத்து ஒன்பது பத்து வயசுல என்ன செஞ்சாங்க சொல்லுங்க அப்பா? செல் குண்டு போடுவாங்க, செல் அடிப்பாங்க எங்களுக்கு குண்டு. துவக்கால், உண்மையான துவக்கால், உண்மையான துவக்கால் சுடுறது, குண்டு போடுறது, வெடிக்கும் பாம், உண்மையான பாம் எல்லாம் வெடிக்கும். நாங்க இருக்க இப்படி நாங்க நிக்கிறோம்னு சொன்னா அந்த அப்படி அண்ணாக்களுக்கு தினம் அதே மாதிரி வந்து குண்டு குண்டு வெடிக்கும் தெரியுமா? ஏனண்டா அப்ப சண்டை நடந்தது, அப்படி வடிக்கும். வெடிக்க நாங்க சண்டை நடந்தது.
சண்டே
உங்களுக்கு கொஞ்சம் வளருங்க அம்மா சொல்லித்தாரேன் சரியா? அப்படி நடந்தது. அப்ப என்ன செய்ய முடியுமா? கொழும்பு கொழும்பு நான் படிக்க பிறகு அப்ப என்ன தெரியுமா? டக்குன்னு ஓடி வந்து ஒரு கிடங்கு மாதிரி ஒன்று இருக்கு, அதுக்குள்ள போய் விழுந்துருவோம் பயத்துல. வாங்க, ஓ வாங்க போவோம்.
ஏமா அம்மா ஊஞ்சல் இருக்கு, ஊஞ்சல் இருக்கு.
ஆ
வாங்க, கேக் வெட்ட போய் நம்ம பிள்ளைக்கு. வாங்க வாங்க அஸ்மி ரித்திக் வாங்க.
ஓகே வாங்க போவோம். இப்ப கேக் வெட்ட போறாங்களா? அங்கால போய் அங்கால ஒரு கொஞ்சம் மண்ணால வீடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா அதே முறுக்கா போய் பார்த்துட்டு வரும். ஓகே, இப்ப வேலை கொண்ட காலை கழுவுவோம். என்ன சொல்றேன், இப்ப எல்லாம் பார்க்க ஒரு ரசிக்கக்கூடிய மாதிரி ஒரு அழகா இருக்குது அதை பார்க்க. முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, கண் கொண்டு பார்க்க இல்லாத அளவுக்கு இருந்தது இந்த முல்லை. இப்ப எத்தனை வருஷத்துக்கு முதல் சேசன்? பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் முதல் என்ன ம் பதினஞ்சுல பதினேழு வருஷத்துக்கு முதல், பதினேழு வருஷத்துக்கு முதல் வந்து இப்ப பார்த்து எல்லாத்தையும் ரசிக்கிறோம். அந்த நேரம் வந்து எங்கட கண் கொண்டு பார்க்க இல்லாத அளவுக்கு இருந்தது இந்த இடம்.
ம்
ம் அவ்வளவு இதா இருந்து இப்ப வந்து இவ்வளவு அழகா இருக்குண்டு, அழகா மாத்திட்டாங்கண்டு. எங்கட வாழ்க்கையில வந்து என்ன சொல்றது, எவ்வளவோ பட்டு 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 வந்திருக்கோம்.
ம்
என்ன சார் உண்மைதான். சின்ன வயசுல பார்க்க கூடாத காட்சிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். நேரடியா சாவு எல்லாமே பார்த்தாச்சு.
வானத்தை பாருங்களேன் எப்படி இருக்குது.
ஒரு இப்ப என்ன சொல்லுங்க அப்ப, இப்ப இந்த உலகத்துல வந்து என்னன்னு சொல்ற, மாறி மாறி ஒரு ஒரு அழிவா வந்து கொண்டே இருக்கு. ஒரு எங்க என்ன கொஞ்ச காலத்துக்கு முதல் வந்து வந்தது எங்களோட பஸ் விபத்து, நுவரெலியால வந்து பஸ் விபத்து. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏரோப்ளேன், அதாவது வந்து பிளேன் விபத்து. இப்ப கொஞ்சம் இப்ப பாத்தீங்களா வீடியோ, பேரசூட்ல போய்க்க எரிஞ்சு விழுறாங்க. பேரசூட் அந்த ஃபயர் பேரசூட்ல போறாங்க, அது மேல எரிஞ்சு அப்படியே மேல இருந்து ஆட்கள் விழுகுறாங்க.
ம்
ஓ விழுந்து சாராங்க. இப்ப என்னென்ன ஆட்கள் சாரன்னு தெரியாம செத்து கொண்டிருக்காங்க. அழிவு வந்து கொண்டிருக்கு அப்படி. அதனால பர்த்டே பாய் வந்து கொண்டிருக்கிறேன். எங்களோட பர்த்டே பாய் பாவமா ஒருக்கா போய் காட்டுங்க அந்த பர்த்டே பாய் அலாம இருக்க டைமே காட்டுங்க. நான் இவங்களுக்கு வந்து இழுத்து கொண்டு வரேன். ஆ ஃபோட்டோ ஷூட் செய்ய போறாங்க.
ம்
இந்த ரஷ்மி பாருங்க.
சரி, ஜூஸ் இருந்தால் வேண்டிய இருக்கா?
ஓகே, அந்த கலர் தானே. ஓகே, இவருக்கு தான் வந்து பர்த்டே. சாலிய கடை வீடியோல பார்த்துருப்பீங்க. எங்களை கிருத்திக் கிருத்திக்கு பர்த்டே.
உன்னை எப்படியா பாக்குறேன் நானா நீ ஆண்டு.
அதான் இவருக்கு தான் பர்த்டே. வடிவா இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
எனக்கு நீளமா இருக்கு, கொஞ்சம் கட்டு தானே.
நீல நீல கலர்ல குதி போட்டுருக்கலாம். கீழ் சோட்டு கீழ் சோட்டும் வந்து நீளமா இருக்கு.
போட்டு
போட்டோ ஷூட் செய்ய போறாங்க, நல்லா இருக்கு. பீச் கரையோட.
முடியுமாண்டாங்க.
கேக் வெட்டியாச்சா? இல்லை.
இல்ல இல்ல இனிதான் கேக் இனிதான்.
கேக் வெட்டு பதினோரு மணியில வந்தாரு.
ம்
எத்தனை மணிக்கு வந்துறீங்க?
பதினோரு மணி
பதினோரு மணிக்கு வந்துறீங்க.
அவசரப்பட்டு கொண்டு அவசர
அது இந்த வெயில் போன டைம், இந்த டைம் தான் எடுக்காங்க.
நான் வீட்டு காய்ச்சல்.
ஆ ஆ ரித்திக் அஸ்மி வாங்க. ஓகே, இப்போ என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா உண்மையா உண்மையை சொல்லணும்னா நேற்று ஒரு பர்த்டே வீடு, அங்கே போயிட்டு வர இந்த விடிஞ்சிட்டு விடிய விடிய நித்திர முடிப்பேன் சொன்னா ஆட்டம் பாட்டம் எல்லாம் பார்த்துட்டு வர விடிஞ்சிச்சு.
நான்டா
அப்படியே நித்திரையும் இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நித்திரைக்குள்ள எழுப்பிட்டாங்க. இங்கே பர்த்டே வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நேரத்துக்கு எழுப்பி பன்னெண்டு மணிக்கெல்லாம். நாங்கள் அங்கேருந்து இங்கே கிளிநொச்சிலேருந்து பர்த்டே வீட்டு முடிய போனது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டரை ஆயிட்டு. அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்துட்டு ஒரு மூணு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை எழுப்பினாங்க. அவசர அவசரமாக வலிக்கிறவங்க வாங்க போக மட்டும் வந்துட்டோம். விடியிலேருந்து சாப்பிடல. விடிய அங்கே பர்த்டே விட பான் சாப்பிட்டு வந்தான், இன்னும் சாப்பிடல. வாங்க போய் சாப்பிடுவோம்.
அம்மா, இந்த கதிரை எடுத்துட்டு வாங்க.
சரி வாங்க.
நாங்க இதுல இருந்து சாப்பிடலாம் அம்மா.
போய் பாருங்க என்ன சாப்பாடு இருக்குன்னு.
ஆ ஆ
அம்மா,
ஆ சாப்பிட போகிறேங்க.
லைட்ஸ் ஒன்று போடு
இதுல வைங்க. இதுல வைங்க.
லைட் போட மாட்டாங்களா?
போடணும் போடணும்.
இந்த லைட்டுகளை பாருங்களேன், அந்த பேய் படங்களை பாருங்க.
அப்ப எனக்கு
சோளாம்பு.
சாப்பாடு வந்து ஃப்ரைட் ரைஸ் ஐட்டம் இருக்குது, பிரியாணி இருக்குது,
பைசன் கறி
ரைஸ் சர்க்கரை.
பைசன் கறி இல்லையா? ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, பிரியாணி இருக்குது.
ம்
வேறு
வேறு நூடுல்ஸ் ஐட்டம் கிடக்கு.
இதா சொல்லுங்கள். அவ அவரையும் கேட்டுட்டு என்ன பண்ணுறேன்ட்டு ஒன்றும் சொல்ல வா போ போங்கண்டவரை என்ன வாங்குறேன்னு.
அவர் என்ன சொன்னார்?
ரைஸ் அண்ட் கறி கிடக்கு, பட் ஆர்டருக்கு மட்டும் தான் கொடுக்கும்.
கிடாக்கா ஒன்று தானே தாங்களேன்.
ஆர்டர் பண்ணினா
இல்லை, அவங்க பதினஞ்சு பேரோட சாப்பாடு.
ஆறு இவங்க பர்த்டே விடா.
பர்த்டே விட்டு
பர்த்டே தான் நாங்களும் வந்தோம். அப்போ அந்த டைமுக்கு சாப்பிடுவோமா சார்? இப்போ சும்மா நார்மலாக ஏதாவது சாப்பிடுவோமா?
நார்மலாக சாப்பிட்றேன்னா என்ன, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, ஸ்ப்ரிங் ரோல் இருக்குது.
நார்மலாக சாப்பிட்றதா ஸ்ப்ரிங் ரோல் கிடக்கு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருக்குது, ஸ்ப்ரிங் ரோல் கிடக்கு,
அம்மா, பிரியாணி எனக்கு எனக்கு பிரியாணி
ஆ அது தாங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தாங்க.
சிக்கன் இருக்குது, வெஜ் இருக்குது.
என்ன ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்டா பசிக்கிறாங்க. அது இது நீ இவையில் வந்து கேக் எல்லாம் படி சாப்பிட எட்டு மணி ஒன்பது மணி ஆமாம்.
அப்போ
அதுக்கு இடையில சாப்பாடு என்ன
அப்போ என்ன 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 சாப்பிட போகிறீங்க?
பிரியாணி.
அந்த சீ ஃபுட்டில் வந்து.
பிரியாணி இல்லாட்டி ஃப்ரைட் ரைஸா? பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன். வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டுக்கு பார்ப்போம். இப்போ சரியான பசி, அப்போ கொஞ்சம் சாப்பிட்டு எங்களோட வயிறை வந்து கட்டுப்படுத்திட்டு.
நான் என்ன கதிரையில் இருக்குன்னு பாருங்க.
அஸ்மி வந்து பேபிஸ் இருக்கிற கதிரை, அதாவது சின்ன பிள்ளைகள் இருக்கிற குழந்தை பிள்ளைகள் இருக்கிற கதிரையில் வந்து இருக்கிறா. இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே ம் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் எல்லாம் வந்து முடிஞ்சது. பர்த்டே ஃபங்க்ஷனே முடிஞ்சது. இங்கே இது எப்படி இருக்கிறது பாருங்க. நாங்கள் ஃபங்க்ஷன் வீடியோ எடுக்கல. ஓகே, என்னென்னு சொன்னால் நாங்கள் வழியாக வந்து அந்த வழியாக சுற்றி காட்டியிருப்பேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வழியாக சுற்றி காட்டி உங்களுக்கு நிறைய கதையெல்லாம் சொல்லியிருப்போம், கேட்டிருப்பீங்க. என்ன சொல்கிறது, உண்மையாக நல்லா இருந்தது, பார்க்க நல்லா இருந்தது. பழைய ஞாபகங்கள்லாம் உண்மையாக வந்திருந்தது. இந்த முல்லைத்தீவுக்கு வாரது, முள்ளிவாய்க்கால் முல்லைத்தீவு வாரண்டாலே பழைய ஞாபகங்கள்லாம் வரும். மறக்க முடியாத ஞாபகங்கள், அதெல்லாம் சொல்ல வார்த்தை இல்லை. ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் செல்வி. பாய்.